அந்த ரெண்டு பெண்களையும் பார்த்தார். அது கூட பார்த்தார்னு சொல்லலை, அவர் மேல் மனம் போக்கிடன்னு தான் சேக்கிழார் பெருமான் சொல்றாருங்க. அந்த இடத்த தான் ஏன் அப்படி பார்த்தார் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு காரணம். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட, தீதில்லா திருத்தொண்ட தொகை தர, போதுவார் அவர் மேல்மனம் போக்கிட, காதல் மாதரும் காட்சியில் கண்ணினார் அப்படின்னாரு. அப்படி அந்த ரெண்டு பெண்களை பார்த்ததோடு சரி, அப்படி அதுக்கு என்ன காரணங்கிறது அதை திருத்தொண்ட தொகை. இப்போ நமக்கு அந்த ஒன்று வந்து இப்போ முடிஞ்சிருக்குது நமக்கு. அந்த அவருடைய அவதாரத்தினுடைய நோக்கமாக இருக்கக்கூடிய திருத்தொண்ட தொகை இப்போ கொடுத்துட்டார் இல்லைங்களா? அப்படி அந்த ரெண்டு காரணத்தை சொல்கிறாங்க. அதற்கு பிறகு சாமிகிட்ட எப்பொழுதும் போய் அவர் பூவும் நீரும் கொண்டு அணைந்து நிற்கின்ற பொழுது சாமி பார்க்கிறார். சாமி பார்த்துட்டு மாதர்வால் மனம் போக்கினை, சாமிக்கு எல்லாம் தெரியும் இல்லைங்களா? மாதர்வால் மனம் போக்கினை அம்மெல்லியலாருடன் காதல் இன்பம் கலந்து அணைவாய் அப்படின்ட்டார். அந்த ரெண்டு பெண்களோடு மண்ணுலகத்திலே சென்று காதல் இன்பம் அணைந்து அதற்கு பிறகு நீங்கள் வரலாம் என்று சொல்லி சாமி சொன்ன உடனேயே சுந்தரர் வந்து சரி சாமியே சொல்லிட்டாரு, எல்லா வசதியும் நமக்கு சாமி செஞ்சு கொடுக்கத்தான் போறாருங்கிறதெல்லாம் அவர் நினைக்கல. என்ன நினைச்சார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு திருவடி கிடைக்கிறதே பெருசு, கிடைச்ச இந்த திருவடியை விட்டுட்டு போகிறோமே என்று சொல்லி அங்கே அழுகிறாருங்க. அதை என்ன சொல், செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே என்னை தடுத்தாட்கொள் அப்படின்னாரு. கைகள் அஞ்சலிக்கு உப்பி கலங்கினான் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். அப்படியே அங்கே கலங்கி நிற்கிறாராம் சுந்தரர். கைகள் அஞ்சலிக்கு உப்பி கலங்கினான், செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையல் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே என்னை தடுத்தாட்கொள் அப்படின்னு சொல்லி, பெருமானே இந்த ரெண்டு பெண்கள் யாருன்னு எனக்கு மண்ணுலகத்துக்கு போனால் தெரியாது, அந்த நேரத்தில் நீங்கள் என்னை தடுத்து ஆட்கொள்ளணும். அந்த மண்ணுலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா மயக்கத்தை கொடுக்கக்கூடியது, மையல் மானுடமாய் மயங்கும் வழி அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த நேரத்தில் நீங்கள் என்னை தடுத்து ஆட்கொள்ளணும்னு நாங்கள் ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு திருநாவலூரில் வந்து அவதரிக்கிறார். அப்படி திருநாவலூரில் அவதரித்தது சடைய நாயனாருக்கும் இசைஞானியாருக்கும் ஒரு வேதியர் குலத்தில் வந்து அவதரிக்கிறார். அது எப்படிப்பட்ட வேதியர் சொல்றார் பாருங்க. மாதொரு பாகனாருக்கு வழி வழி அடிமை செய்யும் வேதியர் குலத்தில் தோன்றி மேம்படு சடையனாருக்கு ஏதமில் கற்பின் வாழ்க்கை மனை இசை ஞானியார்வாள் தீதகன்று உலகம் உய்ய திரு அவதாரம் செய்தார் அப்படின்னாரு. அந்த சிவாச்சாரியார் வீட்டில் வேதி சைவ ஆதிசைவ கோத்தரத்தில் வந்து அவதரித்தவர் ஒரு 2-3 வயசு வரைக்கும் அங்கே இருக்கிறார். அப்படி குழந்தையா இருக்கிற பொழுது சிறுதேர் உருட்டி விளையாடி கொண்டிருக்கிற பொழுது அவர் நரசிங்க முனையர் என்று சொல்லக்கூடிய அரசர் பார்க்கிறார். அந்த குழந்தையினுடைய ஒரு அழகு அவரை கவர்ந்தது. அப்படியே அந்த குழந்தைய நம்ம எடுத்து அரண்மனையில் வளர்க்கணும்னு நினைக்கிறார். போய் பெற்றோரிடத்தில் கேட்கிறார், அவர்களும் கொடுத்து விடுகிறார்கள். அரண்மனையில் வளர்றார் சுந்தரர். அப்படி வளர்ந்ததுக்கு பிறகு மனப்பருவம் வருகின்றது. 16 வயது ஆண்களுக்கு திருமண வயது, பெண்களுக்கு 13. இது அந்த காலத்தில். 16 வயது வந்தவுடனே திருமண ஏற்பாடுகள் எல்லாம் செய்கிறாங்க. திருமண ஏற்பாடுகள் செய்கின்ற பொழுது அந்த கோத்தரத்திலே அவர்களுக்கு ஏற்ற அந்த சிவ கோத்திரத்திலே திருமணப்புத்தூர் என்று சொல்லக்கூடிய அந்த சடங்கவி சிவாச்சாரியோட மகளை பேசி முடிக்கின்றார்கள். அப்புறம் அந்த திருமணம் எல்லாம் வைபவங்கள் எல்லாம் அப்படியே நடந்து வருகின்றது. அப்படியே நம்பிகள் வந்து அந்த திருமணத்தன்று காலை அங்கிருந்து புறப்பட்டு ஒரு குதிரையில் வர்றார். அவர் யோகப்புறவி அப்படின்னு சொல்லுவார் சேக்கிழார் பெருமான். அந்த யோகப்புறவியில் அப்படி வந்து கொண்டிருக்கிறார். அந்த ஊருக்கு வந்து சேர்ந்துட்டார். அப்போ அந்த வருகின்ற பொழுது அவருடைய அழகையெல்லாம் பார்த்து சொல்கிறாங்க. கண்கள் எண்ணில்லாதன வேண்டும் காலையை காண என்பார், பெண்களில் உயர நோற்றால் சடங்கவி பேதை என்பார், மண்களி கூற வந்த மனம் கண்டு வாழ்ந்தோம் என்பார், பண்களில் இனிய கீதம் பாடுவார் ஆடுவார்கள் என்று சொல்லி அந்த ஊரில் இருந்த பெண்கள் எல்லாரும் பார்த்து அந்த அழகை பார்த்து அவர்களெல்லாம் அப்படியே பேசிக்கிறாங்களாம். எல்லாத்த விட புண்ணியம் செஞ்சது சடங்கவியுடைய நின்று போகக்கூடிய திருமணம் தான். ஆனால் அவங்க எல்லாம் அப்படி பேசிக்கிறாங்க. அது அந்த பெண்களுக்கு தகுந்த மாதிரியே அந்த குதிரை வந்து அந்த இடத்துல மட்டும் வந்து மெதுவாக போச்சான். எல்லாரும் பார்த்து சுந்தரரை ரசிக்கணுமா? திருமணத்துக்கு முன்னாடி பார்த்துட்டா தானே, திருமணத்துக்கு பின்னாடி பார்க்கக்கூடாது இல்லையா? அதனால் தாண்டிய பரியும் நம்பால் தகுதியின் நடந்தது என்பார் அப்படிம்பார் சேக்கிழார் பெருமான். அது வரைக்கும் குதிச்சு குதிச்சு வந்த குதிரை அங்கே வந்து மெதுவாக போச்சான். இதெல்லாம் நம்ம சிந்திச்ச பகுதி தான் உங்களுக்கு நினைவூட்டுறேன் நான். அப்படி வந்து ஒரு வாரம் அங்கே போய் மேடையில் போய் சேர்றார். அது சூரியன் வந்து தேமரு தொடையல் மார்பன் திருமண கோலம் காண காமுறு மனத்தான் போல கதிரவன் உதயம் செய்தான். அவருடைய அழகை பார்க்கறதுக்கு, அந்த திருமண காட்சியை பார்க்கறது, கோலத்தை பார்ப்பதற்கு அப்படியே காமுற்றவன் போல சூரியன் உதயம் செய்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே சொல்வார். அது திருமணத்தை பார்க்கறதுக்குன்னு சொல்லலை, ஏன்னா நடக்க போறதில்லை. திருமண கோலம் காண அப்படின்னார். தேமரு தொடையல் மார்பன் திருமண கோலம் காண காமுறு மனத்தான் போல கதிரவன் உதயம் செய்தான். இப்படி சொல்லிட்டு வராரு. அடுத்தது மேடையில் போய் உட்கார்றாரு. மேடையில் உட்கார்ந்தோடனே சாமி வந்துட்டார். சாமி எப்படி வந்தார் அப்படின்னா, வயது அழகுக்கு வயசாகி போனால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருந்தது அந்த உருவம். மொய்த்து வளர் பேரழகு மூத்த வடிவோ எனும் அத்தகைய வடிவமெனும் அதன் படிவமேயோ என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அழகுக்கு வயசான எப்படி இருக்குன்னா அந்த ஒரு உருவத்தில் சிவபெருமான் அங்கே வந்திருக்கிறார். அப்படி வந்து அந்த நிகழ்வை சொல்ல போறாரு. அப்படி சொல்ல போகிற பொழுதே சேக்கிழார் பெருமான் என்ன சொல்லார்னா, ஒரு மன திறத்தின் அங்கில் நிகழ்ந்தது மொழிவேன் உய்ந்தேன் அப்படின்னார். அப்படின்னா இனிமேல் தான் சொல்ல போறாராம், ஆனால் சொல்றதுக்கு முன்னாடியே உய்வடைந்தேன் அப்படிங்கிறாருங்க. அப்போ தடுத்தாட்கொண்ட புராணம் கேட்கறது சிந்திக்கிறது ஒரு பெரிய சிறப்பு. அதனால் தடுத்தாட்கொண்ட புராணம் கேட்டாலும் உய்வு கிடைக்கும், சிந்திச்சாலும் ஓய்வு கிடைக்கும், யாராச்சுக்கு சொன்னாலும் ஓய்வு கிடைக்கும். ஒரு மன திறத்தின் அங்கு நிகழ்ந்தது மொழிவேன், இனிமேல் தான் சொல்ல போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே உய்வடைந்தேன் என்று சொல்லி சொல்கிறார். அப்படி மன மேடைக்கு சாமி வர்றார். அப்படி சுந்தரர் முன்னாடி போய் நிற்கிறார். எல்லாம் சிவாச்சாரியர் பெருமக்கள் எல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அப்படி எல்லாரும் வந்து அவரை வரவேற்கிறாங்க. நன்று முது நல்வரவு நங்கள் தவம் அப்படின்னாங்க. அப்படி வரவேற்று அவர் மேடையில் போய் நின்று சுந்தரன் முன்னாடி நின்று ஆவது கேண்மின் மறையோர் இந்நாவல் நகர் ஊரான் என் அடியான் என்று சொல்லி எல்லாரும் கேட்குற மாதிரி இவன் என் அடியான் சொல்கிறாரு. அவர் ஒரு அந்தணர் இன்னொரு அந்தணருக்கு அடிமை இல்லை என்று சொல்லி சுந்தரர் அவர் மறுக்கிறாரு. அதற்கு பிறகு ஆவணத்தை காட்டுகிறார். அவர் தாத்தா எழுதிய ஆவணத்தை காட்டி இவன் வந்து பித்தனூருக்கு வெண்ணைநல்லூர் பித்தனுக்கு என் வழி வழி மரபுலோர் அத்தனையும் அடிமை என்று சொல்லி அந்த ஆவணத்தை காட்டி பெருமான் ஆட்கொள்ளுகிறார். ஆட்கொண்டதுக்கு பிறகு வெண்ணைநல்லூர் ஆலயத்துக்கு அழைத்து கொண்டு வந்து அப்பதான் வந்து நமக்கும் அன்பின் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டேயாகும், ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுகின்றார். தூமறை பாடும் வாயால்னாரு. மறைபாடக்கூடிய சிவபெருமான், வேதங்களையெல்லாம் சொல்லக்கூடிய சிவபெருமான், எனக்கு ரொம்ப பிடித்தது இந்த தமிழ் பாட்டு, நீ பாடணும் என்று சொல்லி கேட்கின்ற பொழுதுதான் அப்போ இதே மாதிரி தான் சொல்றாரு. எனக்கு என்ன சாமி தெரியும், கோதிலா அமுதே குணப்பெரும் கடலே நாயினை நாயேன் யாதினை அறிந்து என் சொல்லி பாடுகேன் அப்படின்னாரு. அதற்கு பிறகு பித்தனென்றே பாடுவாய் என்று சொல்லி அடியெடுத்து கொடுக்க பித்தா பிறைசூடி என்று சொல்லக்கூடிய முதல் திருப்பதிக்கு அங்கு அருள் செய்கிறார். அங்கிருந்து மீண்டும் அவர் வந்து திருத்துறையூர் போறார். திருத்துறையூரில் போய் அவருக்கு என்ன இங்கே வந்து ஆட்கொண்டாச்சு. பெருமான் ஆட்கொண்டதுக்கு பிறகு திரு தவத்துறையில் என்ன கிடைச்சதுன்னா தவநெறி கிடைத்தது. அது தவநெறி என்று சொல்லுவது தான் சாத்திர ஞானம். நம்ம சைவ சித்தாந்தம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் தவநெறி என்று சொல்லி சொல்லுவது. யாரு சொன்னாங்கன்னா பேராசிரியர் வையாபுரியார் சொன்னார் வகுப்பில் ஒரு முறை. அவருக்கு அங்கே தான் தவநெறி கிடைத்தது. அது சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்றார்னா, சிவனுரையும் திருத்துறையூர் சென்றணைந்து தீவனையால் அவனெறியில் செல்லாமை தடுத்தாண்டாய் அடியேற்கு தவநெறி தந்தரில் என்று பவனெறிக்கு விளக்காகும் திருப்பதிகம் பாடினார் அப்படின்னார். அப்படின்னா அவனெறியில் செல்லாது தடுத்தது ஒரு துறை, அதுதான் அருள்துறை என்று சொல்லக்கூடிய வெண்ணெய்நல்லூர். இப்போ தவநெறி கொடுத்தது இன்னொரு துறை. துறைனா என்ன தெரியுங்களா? கரையேறக்கூடிய இடம்னு அர்த்தங்க. அப்போ ரெண்டு துறை சுந்தரருக்கு. அவநெறியில் செல்லாமல் தடுத்தது ஒரு துறை வெண்ணெய்நல்லூர் அருட்துறை. தவநெறியில் செலுத்தியது தவத்துறை என்று சொல்லக்கூடிய அந்த திரு தவத்துறை என்று சொல்லக்கூடிய துறையூர் இல்லைங்களா. ரெண்டு துறை. இப்போ அவநெறியில் செல்லாமல் தடுத்ததொன்று, தவநெறி கொடுத்ததொன்று. அப்படி தவநெறி கிடைச்ச உடனே அவர் என்ன நினைச்சார்னா, முதல்ல தில்லையில் இருக்கக்கூடிய கூத்த பெருமானை வழிபாடு செய்யணும்னு நினைச்சார். கூத்த பெருமானை வழிபாடு செய்ய நினைந்தவர் அப்படியே வருகின்றார் யாத்திரையாக. வந்தவர் அங்கு நம்முடைய அப்பர் சாமிகள் உழவாரப்பணி செய்த திரு அதிகை கோயிலுக்கு உள்ள போறதில்லை. ஏன்னா உடையரசு உலகேத்தும் உளவார படையாளி விடையவருக்கு கைத்தொண்டு விரும்பு வெறும் பதியை மிதித்து அணையும் அதற்கு அஞ்சுவன் என்று அந்நகரில் புகுதாதே மடை வளர்தன் புறம்பனையில் சித்தவட மடம் புகுந்தார் என்று சொல்லி அப்படியே நம்பிக்கை நம்முடைய நாவுக்கரசு பெருமான் உழவாரப்பணி செய்த திருப்பதி, இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட திருப்பதி திரு அதிகை, அதுக்குள்ள போக மாட்டேன் என்று சொல்லி அவர் சித்தவடம் என்று மடம் என்று சொல்லக்கூடிய 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சித்தவட மடத்தில் தங்குறார். ஆயிடுச்சா?
இன்னொரு 5 நிமிஷம் பேசலாங்க. சரி. அப்படி சித்தவட மடத்திலே அவர் வந்து உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது பெருமான் வருகிறார். அவருடைய திருவடியை சுந்தரருக்கு அவர் சூட்டுகிறார். அப்படியே அவர் வந்தது பெருமான் அவருக்கு தெரியாது. யாரோ ஒரு வயதானவர் தன்னுடைய தலைமையில திருவடி வச்சிருக்கிறார் என்று சொல்லி அப்படி அவர் சொல்லுகின்ற பொழுது அதற்கு பிறகு வந்தது பெருமான் என்று தெரிந்து, இதெல்லாம் நம்ம ரொம்ப விரிவாக சிந்தித்த பகுதி. அருமறையோய் உன்னடி என் சென்னியில் வைத்தனை என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற பொழுதுதான் திசையறியா வகை செய்தது என்னுடைய மூப்புக்கான் என்று சொல்லி, அதாவது அதற்கு பிறகு மீண்டும் ஒரு பக்கம் போய் படுக்கிறாரு. மீண்டும் அவர் தாழ் நீட்டம்பார், மறுபடியும் சாமி திருவடி வைக்கிறார். அதற்கு பிறகுதான் வந்து எனக்கு ரொம்ப வயசாகி போச்சப்ப என்னால் தெரியலன்னு சொன்னவர் இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, இன்னுமா தெரியல சுந்தரா, கங்கை சடை கறந்த பிரான் அறிந்திலையோ எனக்கு கறந்தார் என்று சொல்லி அங்கே சொல்றார். அதற்கு பிறகு தம்மானை அறியா சாதியார் பாடுறார். அங்கிருந்து மீண்டும் யாத்திரையை தொடர்ந்து அவர் வந்து சிதம்பரம் வருகிறார். சிதம்பரத்தில் அடியார் பெருமக்கள் எல்லாம் அவருக்கு வரவேற்பு கொடுக்கிறார்கள். எப்படி வரவேற்பு கொடுத்தாங்க அப்படின்னா, வடக்கு வாயில்ல அங்கிருந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் எதிர்கொண்டு அழைக்கிறதுக்கு சென்றார்கள். நம்பிகளும் வந்தார். இவங்கெல்லாம் நினைச்சாங்களாம், இறைவனால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட ஒரு பெரியவர் வர்றார், நம்மெல்லாம் சென்று வணங்கணும்னு நினைச்சாங்களாம். அவர் என்ன நினைச்சாராம், கூத்த பெருமான் அந்த உலகம் உய்யும் பொருட்டு ஆடிக்கொண்டிருக்கிறார், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அடியார்ல நம்ம வணங்கணும்னு அவர் நினைச்சாராம். கடைசியா வணங்குனாங்களாம். 2 பேரும் விழுந்து வணங்குனாங்களாம். யாரு முதல்ல வணங்குனாங்கன்னு என்னால் சொல்ல முடியலைங்கிறார். அன்பின் வந்ததிற்கொண்ட சீரடியார்களோ நம்பி யாரொருவர் தாமோ யாவர் முன்பு இறைஞ்சினர் என்று அறியா முறைமையால் எதிர்வணங்கி மகிழ்ந்து அப்படின்னாருங்க. அப்படி வணங்கி அங்கிருந்து கூத்த பெருமானுடைய அந்த ஆனந்த காட்சியில் அப்படியே லயித்திருக்கிறார். அதை 2 பாட்டு, 5 பேர் அறிவும் கண்களே கொல்ல, தென்னிலா மலர்ந்த வேணியாய், இதெல்லாம் நமக்கு அந்த 2 பாட்டில் தெரியும் அவர் எந்த அளவுக்கு பெருமானை வழிபாடு செய்தார்னு. அங்கே ஒரு பதிகம் பாடுறாரு. அந்த பதிகம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. கடைசியாக பாடின பதிகம் தான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணத்தில் பாடினது தான் அந்த இது தருமனார் தமர்சர்க்கில் இடும்போது என்று சொல்லக்கூடிய மடித்தாடு மடிமைக்கன் என்று சொல்லக்கூடிய திருப்பதிகம். விட்டா இவர் இங்கேயே இருந்துருவாரு என்று சொல்லி பெருமான் என்ன செய்கிறாருன்னா அசரீரியா சொல்றாரு, பண்ணை ஆரூரில் வருக நம்பால் அப்படின்னாரு. சரி, விட்டா இங்கேயே இருந்துருவானாட்டிருக்கு, இன்னும் நிறைய வேலை ஆக வேண்டியது இருக்கு. சரிங்க, அது முடிஞ்சிருச்சுங்க. சொல்லுவாங்க. சரி, ஒரு 5 நிமிஷம்.
ஒரு 5 நிமிஷம் தான். பண்ணை ஆரூரில் வருக நம்பால் என்று சொல்லி இறைவனே அங்கே வந்து அசரீரியாக அருளுகிறார். அதற்கு பிறகு நம்பிகள் அங்கிருந்து புறப்படுறார். அப்படியே அந்த வயல்வெளியிலெல்லாம் கடந்து வந்து சீர்காழி வருகிறார். அதே மாதிரி சீர்காழிக்குள்ளேயும் உள்ளே போகிறதில்ல. ஏன்னா உமையம்மையனுடைய திருமுலைப்பாலுடைய ஞானசம்பந்த பிள்ளையார் அவதரித்த பதிக்குள்ளே நம்ம போகக்கூடாது. பிள்ளையார் திரு அவதாரம் செய்த பெரும் புகலி உள்ளும் நான் மிதியேன் என்று ஊர் எல்லையில் வள்ளலார் வளமாக வரும் பொழுதில் கொள்ளும் மால் விடையானும் எதிர்காட்சி கொடுத்தருள் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்றார். அப்படி உள்ளே போகாம அப்படி வெளியில வளமாக வருகின்றார். சாமி எதிரிலே சென்று காட்சி கொடுத்தார். எப்படி காட்சி கொடுத்தார்னா கைலாய காட்சி அவருக்கு அங்கே கிடைக்கிறது. உமையம்மையோடு விடையோடு அங்கு காட்சி கொடுக்கிறார். அதற்கு பிறகு அங்கிருந்து அவர் வந்து அந்த கழுமல வளநகர் கண்டுகொண்டேனே என்று சொல்லி அந்த பதிகத்தை சாதலும் பிறத்தலும் என்று சொல்லக்கூடிய பதிகத்தை பாடி அதற்கு பிறகு அங்கிருந்து வழிபாடு செய்து கொண்டு ஆரூர் வந்து அணைகின்றார். ஆரூர் வந்து அணைந்தவரை சாமி இங்கே வர போகன்னு சொல்லிட்டாரு. அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள்ட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, ஆரூரன் காதலினால் நாம் அழைக்க வாரா நின்றான், அவனை எதிர்கொண்டு அலையுங்கள். வேற யாருக்கு அப்படியெல்லாம் சாமி சொல்லலை, சுந்தரருக்கு மட்டும்தான் அப்படி சொல்றார். அடியார்கள்ட்ட போய் ஆரூரன் நாம் அழைக்க அவன் இங்கே வந்துட்டு இருக்கிறான், நீங்கள் அவனை எதிர்கொண்டு அழைக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களெல்லாம் ஊர் எல்லையிலே சென்று அழைக்கிறார்கள். அப்படி எல்லையிலே சென்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாரையும் பார்த்து கரையும் மலையும் என்று கடலும் மலையும் என்று சொல்லக்கூடிய திருப்பதிகத்தில் எந்த இருப்பது ஆரூர் அவர் எம்மையும் ஆழ்வரோ கேளீர் என்று சொல்லி இறைவனே வர சொல்லியாச்சு. அழைச்சிட்டு போறதுக்கு அடியார்கள் வந்தாச்சு. இருந்தாலும் சுந்தரர் போகலை. என்னை ஆளக்கூடிய எந்தையாக என்னுடைய தந்தையாக இருக்கக்கூடிய சிவபெருமான் இருக்கக்கூடியது ஆரூர், அந்த பெருமான் என்னை ஆட்கொள்வாரா முதல்ல கேட்டு சொல்லுங்கள் என்று சொல்லி அடியார்களிடத்தில் வினவி அந்த பதிகத்தை பாடி அதற்கு பிறகு அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். அப்படி அழைத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது கிழக்கு வாயில் வழியாக போனவர் முதல்ல தேவாசனை வணங்கி கொண்டு அதற்கு பிறகு உள்ள போறார். அப்படி வணங்கி அவர் வருகின்ற பொழுது பரவை நாச்சியாரை பார்க்கிறார். பரவை நாச்சியாரை பார்த்த உடனே அந்த போன பிறப்பினுடைய ஒரு தொடர்ச்சி என்னமோ அவருக்கு வந்து இந்த பெண்ணை மீண்டும் பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவருக்கு தெரியுது. அப்பதான் அண்டர்பிரான் திருவருளால் அயலறியா மனம் விரும்ப பண்டை விதி கடையூட்ட பறவையாரும் கண்டார் என்று சொல்லி அவரும் பார்க்கிறார், அம்மாவும் பார்க்கிறார்கள். அதற்கு பிறகு பெருமானே அந்த திருமணத்தை எல்லாம் முடித்து வைக்கிறார். அந்த திருமணம் முடித்து வைத்து பரவையாருடைய திருமணம் எப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னா, காமத்துயரில் கவல்வார் நெஞ்சில் கரையில் கங்குல் கழிவோம் யாமத்து இருளும் புலர கதிரோன் எழுகாலையில் வந்து அடியார் கூடி சேமத்துணையாம் அவர் பேரர்களை தொழுது திரு நாவலர்கோன் மகிழ தாமக்குழலால் பறவை வதுவை தகு நீர்மையினால் நிகழச் செய்தார்னார். அந்த திருமணத்தில் வேற யாரும் கலந்து கொள்ளவில்லை, அடியார் பெருமக்கள் கலந்து கொண்டார்கள். இறைவன் திருவருள் அங்கிருந்தது, சுந்தரரும் பரவையாரும் அங்கிருந்தார்கள். அந்த திருமணம் அவ்வளவு அருமையாக இறைவனே முன்னின்று நடத்திய திருமணம் பரவையாருடைய திருமணம் என்று சொல்லி. ஏன்னா பரவை நாச்சியாருக்கு வேறு பற்றுக்கோடே கிடையாது, எல்லாமே ஆரூர் பெருமான் தான். அதனால் திருமணம் முடிந்து அதற்கு பிறகு அவர் வழிபாட்டுக்கு வருகின்ற பொழுதுதான் அந்த தேவாசிரியர்கள் இருக்கக்கூடிய அடியார்களை எல்லாம் பார்த்து, இப்போ நம்ம சரீரத்தில் சிந்திச்சது, இவருக்கு யான் அடியேனாக பண்ணும் நாள் என்னால் என்று சொல்லி பெருமான் திருவடியை வணங்கி கொண்டு செல்லுகிறார். செல்லுகின்றவருக்கு சாமி என்ன பண்ணார்னா, அப்படி வாயிலில் வந்து காட்சி கொடுக்கிறார். இப்படியெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. அப்படி வாயிலில் வந்து காட்சி கொடுத்து அவர் அந்த திருவடியை வணங்குகிறார். சுந்தரர் 11 முறை வணங்குகிறார். அதான் மன்றுள் நின்று ஆடின என்று சொல்லி அந்த 11 எழுவாய் அதில் இருக்கும். இப்படியெல்லாம் வழிபாடு செய்து கொண்டு அதற்கு பிறகு திருத்தொண்ட தொகை பாடினார் என்று சொல்லி நாம் நிறைவு செய்வோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்துள்ள உமகில் மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலை உலகிலான வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் உங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வருகின்ற.